இன்னைக்கு நம்ம இலங்கையுடைய பாரம்பரியமான உணவு வகைகள் ஒரு 3 சமைச்சு வச்சிருக்கோம்.
நம்மளுடைய பால் ரொட்டி, நம்மளுடைய பால் சம்பல், நம்மளுடைய மீன் சம்பல்.
தேங்காய் பால் சம்பல் சும்மா பக்காவாக இருக்குது, தரமாகவும் இருக்குது. இந்த இடத்துல இந்த மாதிரி ஒரு சமையல்லாம் சாப்பிட்றதுக்கு கொடுத்து வச்சிருக்கணும்.
உணவுல இது சொர்க்கம்.
Many kind of sambal, but this one is special one.
Thank you.
Thank you, thank you, thank you so much.
Thank you for you.
நம்ம எங்க இருக்கோம்னா நுவரெலியால மத்திய நகரத்துல இருக்கிற கொஞ்சம் தள்ளி கந்தேலா என்ற ஒரு இடத்துல தான் இருக்கும். ஒரு அருமையான லேக்ல ஒரு சூப்பரான லொகேஷன்ல இன்னைக்கு உங்களுக்கு 2 சமையல், இலங்கையோட பாரம்பரியமான சமையல் காத்திருக்கு.
ஐயா 3 சமையல் காட்டலாம் ஐயா மக்களுக்கு.
அட கொஞ்சம் சும்மா இருயா, மனப்பாடம் பண்ணி ஓட்டிக்கிட்டு இருக்கேன்.
ஒரு ட்ரிபிள் டமாக்கா அவங்களை காத்துட்டு இருக்கு.
பியூட்டிஃபுல் ஒன்றரை பொண்ணு.
கரடிக்கு அப்புறம் நீ தான் அழகாக குழி எடுத்துருக்கேன்னு நினைக்கிறேன்.
நம்ம வந்த இடத்துல கேஸு குறைவாக இருக்குது. நம்ம வந்திருக்க காட்டுக்குள்ளே தேடி தேடி பார்த்தேன், கல் கிடைக்கல. களத்தில் இறங்கிட்டேன்.
ஏற்கனவே ஃபாரினர்ஸ்லாம் வந்து இங்கே ஃபயர் கேம்ப்
ஃபயர் கேம்ப் போட்டிருக்காங்க. அதிலே பள்ளத்தை தோண்டி அதில் நெருப்பு மூட்டி நம்ம சோத்தை இப்போ வடிக்க போகிறோம். அது எப்படி வடிக்கிறோன்னு காட்டுறேன்.
அசுக்கு புசுக்கு ஐயனாரு, இந்த நல்லி கொடி கிறுக்கனுக்கு பொண்ணு யாரு, அடி முடிஞ்சா எனக்கு சொல்லி போடு, நான் வைரத்தில வாங்கி தர ரெண்டு தோடு, பொட்டு வைக்க நெத்தியில 8 ஊரு போயிருந்தேன், நானும் பார்க்காத பொண்ணே இல்ல, பொண்ணை தேடாத ஊரே இல்ல, அசுக்கு புசுக்கு ஐயனாரு, இந்த நல்லி கொடி கிறுக்கனுக்கு பொண்ணு யாரு.
எங்க ஊர்ல எல்லாம் கிறுக்கனுக்கெல்லாம் பொண்ணு கொடுக்க மாட்டாங்க. பொண்ணு வீட்டுல போய் கேட்டாங்கன்னு அசக்கு புசுக்குன்னு அனுப்பிச்சிருவாங்க.
செம்மையா இடத்த பார்த்து என்ஜாய் பண்ணிருப்பீங்க. அடிச்சு சொல்லுவான். இன்னைக்கு அடிச்சு சொல்ற மாதிரி சமையல் இருக்க போது பார்க்கலாமா?
கண்டிப்பா அடிச்சு சொல்ற மாதிரி நம்ம இந்தியாவில எப்படி தேங்காய் பால் சாதம் ரொம்ப ஃபேமஸா இருக்கோ அதே போல இலங்கையில தேங்காய் பால் ரொட்டி ரொம்ப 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 ஃபேமஸாக போயிட்டு இருக்கு. அதுக்கு ஏற்ற மாதிரி ஒரு சம்பல் சொல்லணுன்ட்டு அவசியமே இல்லைங்க. இலங்கையில் நீங்கள் எங்கே போனாலும் சம்பல் கிடைக்கும், வித்தியாச வித்தியாசமான சம்பல்கள்லாம் கிடைக்கும். அதே போல் தான் இன்னைக்கு தேங்காய் பால் ரொட்டிக்கு ஏற்ற மாதிரி தேங்காய் சம்பல் இதை செய்ய போகிறோம்.
மாஸ்டர் பார்த்தீங்கன்னா இலங்கையோட பாரம்பரியமான 2 சைவ விருந்தை சொல்லிட்டாரு. நீ சண்டே இல்லை, உங்களை வந்து ஏமாற்ற விரும்பல. அதனால உங்களுக்காக ஒரு சூப்பரான இலங்கை முறைப்படி ஒரு அசைவ சம்பல் ஒன்று, அதுவும் மீனில் எடுத்துருக்குறோம். அயில மீனுன்னு சொல்லுவாங்க. அந்த அயில மீனை வச்சு ஒரு சம்பல் கிடச்சதுன்னா உங்களுக்கு டியூனா வாங்கி பண்ணுங்க, அவ்வளோ அட்டகாசமாக இருக்கும். அதில் ஒரு சம்பல் ரொம்ப எளிமையான முறையில், அடுப்பே தேவையில்லை.
இந்த 3 வித விருந்துகளுக்குமே பொருட்கள் ரொம்ப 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 கம்மியாக தான் பயன்படுத்துவோம். ஆனால் சுவை ரொம்ப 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 அதிகமாக இருக்கும். அதுக்கு தேவையான பொருட்கள் மொத்தமாக வச்சுருக்கோம். என்னென்னு பார்த்துருங்க.
தூளுப்பு, சில்லி பிளக்ஸ், அழகா வெட்டி வச்ச பச்சை மிளகாய், அழகா வெட்டி வச்ச பூண்டு, எலுமிச்சம் பழம், பெரிய வெங்காயத்தை நல்லா பொடியா நறுக்கி வச்சிருக்கோம். தேங்காய் பால், தேங்காய் பூ, மைதா மாவு, கருவேப்பிலை, பதப்படுத்திய டின் மீன்,
டின் மீன்.
நல்லெண்ணெய்.
என்ன சாங் சமையலுக்கு உப்பு போடுங்கன்னா காலுக்கு போட்டுக்கிட்டீங்க?
ஆனால் மக்களுக்கு அழகான இடத்த காட்டும் போது நம்மளுக்கு ஒரு சில பிரச்சனைகள்லாம் வரதான் செய்யும்.
ஆ
அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த இடத்துல அட்டை பூச்சிகளுடைய தொல்லை அதிகமாக இருக்குது. எனக்கு தெரிஞ்ச அட்டை பூச்சியெல்லாம் வெயில் டைமில் வராதுன்னுவாங்க. இங்கே எப்படின்னா இந்த வெயிலும் குளிரும் கலந்த மாதிரி இந்த கிளைமேட் இருக்கிறனால அட்டைப்பூச்சி இருக்குது. அதுக்கு நம்மள்ட்ட இருக்க ஒரே பாதுகாப்பு இப்போதைக்கு உப்பு தான்.
இலங்கை பாரம்பரியமான 3 உணவு தான் நம்ம எடுத்துருக்கோம். அதில் இப்போ நம்ம முதல் பண்ண போகிறது பால் ரொட்டி. பால் ரொட்டி என்னன்னு பார்த்தீங்கன்னா, பால் என்றாலே இலங்கையில் வந்து தேங்காய் என்று தான் பொருள். அந்த தேங்காயை மெயின் பொருளாக வச்சு தான் இந்த ரொட்டி பண்ணுறோம். இந்த ரொட்டி வந்து காலை சிற்றுண்டி, ரொம்ப ஈஸியாக செரிமானத்துக்கு பண்ணலாம். அதே சமயத்தில் ரொம்ப எளிமையான முறையில் சீக்கிரம் செய்யக்கூடிய ஒரு ரொட்டி தான் இது. இது வந்து இலங்கையை சுற்றி எல்லா நகரத்துலேயும் ரொம்ப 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 ஃபேமஸ். நீங்கள் காலையில் போனீங்கன்னா எல்லா ஹோட்டல்லையும் அது இருக்கும். காலையில் நீங்கள் பார்த்துருப்பீங்க. அந்த மாதிரி சிற்றுண்டியில் ஒரு முக்கியமான சிற்றுண்டி தான் பால் ரொட்டி.
இப்போ நம்ம மாவெல்லாம் ரெடி பண்ணி கிட்டத்தட்ட ஒரு அரை மணி நேரம் ஊற வைக்கணும். அதுக்காக ஃபஸ்ட்டு நம்ம மாவை தயார் பண்ணிக்க போகிறோம். நம்ம ஒரு அரை கிலோ அளவுக்கு மைதா மாவு எடுத்திருக்கோம். அதுக்கு ஒரு அரை மூடி அளவு தேங்காய், மீதி அரை மூடி அளவில் உள்ள தேங்காய் பால்.
இது ரெண்டுமே தான் முக்கியம். இந்த தேங்காயோட மனமும் சுவையும் முழுக்க முழுக்க இந்த ரொட்டியில் இருக்கணும். ஒரே பால், தேங்காய் பால்.
தேங்காயிலேருந்து எடுத்த முதல் பால் திக்கான பாலை சேர்க்குறோம். அடுத்து பார்த்தீங்கன்னா வெங்காயம் நல்ல பொடியாக வெட்டி ஒரே ஒரு வெங்காயம், மீடியம் சைஸ் வெங்காயம். ஐயா இப்போ இன்னும் இதில் வந்து பச்சை மிளகாவும் உப்பு சேர்ப்போம்.
சொல்லுங்க ஐயா.
எனக்கு இது பார்க்கும்போது நம்மளுடைய நாடு இந்தியாவில் ஒரு சமையல் வந்து ஞாபகம் வருது. அது என்னன்னு பார்த்தோம்னா, நம்ம இதில் பாரம்பரியமாக அடை செய்வாங்கல்ல.
ஆமாம்.
நம்ம ஊரில் என்ன பண்ணுவோம்னா தேங்காய் துண்டு துண்டாக போட்டு ராகி மாவு போட்டு இதே தேங்காய் பூவு எல்லாம் போட்டு ஒரு அடை செஞ்சாங்கன்னா எப்படி இருக்காது இந்த இடத்துல.
அது வந்து நம்மளுடைய தமிழ்நாட்டோட பாரம்பரியமான உணவு. நம்ம அதெல்லாம் வந்து ஈவினிங் சிற்றுண்டியாக எடுத்துப்போம். இது வந்து இலங்கையோடைய பாரம்பரியம். இது வந்து காலை சிற்றுண்டியாக எடுத்துக்கிறது.
அதைத்தான் இப்போ மக்களுக்கு காணொலியாக காட்டிட்டு இருக்கோம்.
உடனே நீங்கள் அடைக்கு போயிட்டீங்க பார்த்தீங்களா, திருப்பி இங்கேருந்து பாஸ்போர்ட்டு இமிக்ரேஷன்லாம் முடிச்சுட்டு போக சொல்கிறாரு.
3 பச்சை மிளகாய் காரத்துக்கு.
காரத்துக்கு இன்னும் கூட நீங்கள் பொடியாக நறுக்கிக்கலாம். இது வந்து பார்வையாக இருக்கும் பார்க்கறதுக்கு. இந்த பச்சை மிளகா ரொம்ப பொடியாக நறுக்க கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். என்னங்க கரண்டியில் எடுத்துன்னு வந்துக்கிறீங்க? இலங்கையை மறக்கக்கூடாது இருக்காரோ, உப்பிட்ட வரை மறக்கக்கூடாதுன்னு.
ஏன்? ஓ, அந்த மாதிரி.
இல்லையா, நம்ம சமையலில் எல்லாத்துலேயுமே என்ன சொல்லி அளவு சொல்லுவோம்? ஸ்பூனில் அளவு சொல்லுவோம்.
டேபிள் ஸ்பூன்,
உப்பை மட்டும் தேவையான அளவுன்னு சொல்லுவோம். இலங்கை வந்திருக்க ஒரு மாறுதலாக இருக்கட்டுமே, அதனால தான் நம்ம கரண்டியில் உப்பு வச்சுருக்கோம்.
குழி கரண்டியில் பாருங்க. நல்லெண்ணெய் பயன்படுத்த போகிறோம். சுவையும் மனமும் சும்மா அல்ல போது வாங்க. நல்லா எல்லாம் பிசைஞ்சிருங்க. அந்த உப்பு, காரம், நம்ம போட்ட வெங்காயம், தேங்காவோட பால், தேங்காய் பூ எல்லாம் மாவோட அழகாக ஸ்ப்ரெட் ஆகணும்.
பதம்
பால் ரொட்டிக்கு பதமாக மாவு ரெடி பண்ணி வச்சுருக்கோம். இப்போ அந்த மாவு காயாமல் இருக்கிறதுக்கு SKM Poorna rice brand oil மேலாக தடவி ஒரு அரை மணி நேரம் ஊற வைக்க போகிறோம்.
ஸோ மாவோடைய பதம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கையில் இந்த மாதிரி விரல் இருக்குது பார்த்தீங்களா, இந்த மாதிரி அமுத்தினா ஒட்டக்கூடாது, இந்த மாதிரி ப்ளைனாக இருக்கணும்.
ஒட்டக்கூடாது.
ஸோ இதுதான் பதம். இன்னும் கொஞ்சம் நம்ம சாஃப்ட் ஆகிறதுக்கு இந்த மாதிரி மேலே நல்லா தடவிட்டு அப்படியே மூடிக்கிறோங்க. ஒரு அரை மணி நேரம் இதை ஓய்வில் விட்டுரும்.
புஷ்பானா ஃபயர், நீங்கள் ஒரே புகை போட்டுவா இருக்குது.
ஃபயரில் தான் இருக்குண்ணே. இல்லை, ஃபயரில் தான் இருக்குனுங்க.
அங்கே தான் ரொட்டி பண்ணுறாங்க, நீங்கள் சோறு பண்ணுறீங்க?
ரொட்டி வந்து இப்போ சாப்பிடனே, இரவில் சாப்பிட்றதுக்கு வந்து நம்ம சோறு இங்கே ரெடி பண்ணிகிட்ருக்கோம்.
சோறு
நல்ல லொக்கேஷன், நல்ல கிளைமேட். அட்டை ஏறுது, அதாவது அப்பப்போ தட்டி விட்டுக்கிறோம்.
இப்போதைக்கு நம்ம பால் ரொட்டிக்கு மாவு நல்லா ஊறிட்டுருக்கு. அதுக்கு மட்டும் தாங்க அடுப்பு பயன்படுத்த போகிறோம். அடுத்து ரெண்டு சம்பளுக்குமே அடுப்பு வந்து பயன்படுத்த மாட்டோம். இப்போ அதுக்கு என்னென்னலாம் நம்ம இடித்து சேர்க்குறோன்றதான் முக்கியமான ஒரு விஷயம். இப்போ நாங்கள் இந்த இடத்துல இருந்து இந்த உரலை எடுத்திருக்கோம்.
அதுக்கு முன்னாடி பால் சம்பல்னா என்னன்னு தெரிஞ்சுக்கணும்ல.
ஐயா, பாலும் சம்பளம் சேர்த்தா பால் சம்பல்,
அந்த பால் இதில் கிடையாதுங்க. பாலுனால முன்னாடியே சொல்லியிருப்போம். பாலுனால இந்த ஊரை பொறுத்த வரைக்கும் தேங்காய்.
தேங்காய்
இதில் தேங்காய் பூ தான் முக்கியமான பொருள். இந்த சம்பல் வந்து பார்த்திங்கன்னா எது கூட வேணாலும் சாப்பிடுவாங்க. அதிகமாக மரக்கறி, இங்கே இலங்கையில் வந்து மரக்கறின்னு சொல்கிறாங்க. அதான் காய்கறி வகைகள், காய்கறி வகைகளோட ரொட்டியோட, அப்புறம் வந்து இங்கே ஃபேமஸ் கொத்து ரொட்டி, எல்லாத்துக்கும் சம்பல் தான். இன்னும் சொல்ல போனால் ஃப்ரைட் ரைஸு, நூடுல்ஸு எல்லாத்துக்குமே சம்பல் எல்லாம் சாப்பிட மாட்டேன்றாங்க.
டீ கூட சம்பல் தான் வச்சு சாப்பிட்றான்னு நினைக்கிறேன்.
இல்லைண்ணா.
அந்த அளவுக்கு இருக்கு.
ஆமாம்,
அந்த அளவுக்கு சம்பல். அதில் வந்து சம்பலில் பல வகையான சம்பல்கள் இருக்குது. இன்றைக்கி நாங்கள் உங்களுக்கு காட்ட போகிறது வந்து பால் சம்பல்.
இந்த மாதிரி ஒரு காஞ்ச உரலை எடுத்து சில்லி ஃப்ளெக்ஸ் சேர்த்துக்கோங்க.
மிளகாய் விதைகள்
மிளகாய் விதைகள்.
மாசா நம்ம இடிச்சு எடுக்கிறோம். நல்லா இன்னும் குழைய குழைய.
தம்பி என்னதான் இடித்தாலும் சில்லி ஃப்ளெக்ஸ் இடியாது.
அவங்களே இடிச்சு தானே கொடுத்துருக்காங்க.
ஆமாம்,
கொஞ்சம் ஈரப்பதம் இருந்தால் தான் சில்லி ஃப்ளேக்ஸு இடிப்படும். இப்போ வெங்காயத்தில் ஈரப்பதம் இருக்கும், பூண்டில் ஈரப்பதம் இருக்கும். அதோடு சேரும் போது தான் அந்த சம்பல் வந்து கரெக்டாக வரும். நீங்கள் இடிக்கிறது இடிபடும்.
ஏதாவது கொஞ்சமாவது மனசில் ஈரம் இருக்கா? இதை முதல்ல சொல்லிடக்கூடாது.
காலையில துண்டு போட்டு தொடச்சிட்டு தான் சட்டை போட்டேன்.
தொடச்சிட்டோம். கொஞ்சம் பெரிய வெங்காயம் பொடியாக வெட்டி, பார்த்தீங்களா? ஈரம் இருக்கிறனால தான் வெட்டி கொடுக்குறோம், இல்லைன்னா முழுசாக கொடுப்போம். கொஞ்சமாக பூண்டு, சரிங்களா? அதே ஈரம் இருக்கிறனால தான் வெட்டி கொடுக்குறோம்.
ஈரத்தோடு இருக்கிறீங்க, நீங்களே இடிச்சிட வேண்டியது தானே.
நீ தான் காஞ்ச ரோஜாவாக இருக்கிற, ஒன்றா தான் நாங்கள் ஈரமான ரோஜாவை ஆக்கி இந்த இலங்கையில் ஒன்று பூக்க வைக்கிறோம்.
இந்த லொக்கேஷனில் காஞ்ச ரோஜா தானே வேணும்.
அதாவது
இப்போ இடிங்க, நல்லா ஏறும். லேக்கை பார்க்கும்போது அப்படியே கேரளா தேக்கடி தேக்கடி ஃபீல். என்னங்க குச்சி மட்டும் நடுவில் இருந்து வச்சுங்க, தேக்கடியாக தான்.
அவன் அவன் அட்டைக்கடி தாங்க முடியாமல் இருக்கு, தேக்கடி தேவைப்படுதுங்களா?
அடியோ உதையோ இடியோ நமக்கு தேவை ஃபீலிங்ஸ்.
ஃபீலிங்ஸ்
ஃபீலிங்ஸ்ன்றதோட தம்பி அடிக்கடி ஒரு வசனம் ஒன்று சொல்லுவார், வாழ்க்கை ஒரு முறை என்ஜாய் பல முறைன்னு.
எந்த
அந்த மாதிரிங்க.
மறுபடியும் பொறப்பமா இல்லையான்றது தெரியாது. அதனால் எல்லாத்தையுமே சமைச்சு விதவிதமாக சாப்பிட்டோம்னா விதவிதமாக அனுபவிச்சிடணும்.
உங்கள் அம்மா கேட்டாங்களே ஏன் பிறந்தேன்னு, அது மாதிரியா?
அதை இடிச்சு வச்சிங்களா?
இப்போ இதுலேயே தேங்காய் பூவும் கொஞ்சமாக எலுமிச்சை சாறும் உப்பும் சேர்த்து இடிக்கணும்.
தேங்காய் பூ சேர்த்துக்க போகிறோம்.
இங்கே பார்த்தோம்னா தென்னை மரங்கள் இருந்தாலும் தேங்காயுடைய விலை அதிகம் அப்படின்றாங்க. ஒரு தேங்காயை பார்த்தோம்னா 65 ரூபா, 80 ரூபா, 100 ரூபா அந்த அளவுக்கு தேங்காயோட ரேட்டு இங்கே வந்து போதுங்களாம்.
ரசிகர் வீட்டில் இருந்தோம்.
யாழ்ப்பாணத்தில்
200 ரூபா சொன்னாங்க. தேங்காய் வந்து அன்சீசனில் 200 ரூபாலாம் கொடுத்து வாங்கியிருக்காங்க. நம்ம ஊரில் தேங்காய் எவ்வளோன்னு கேட்டாங்க அவங்க.
இருந்தாலும் இவங்க சமையலுக்கு இந்த தேங்காயை ரொம்ப முக்கியத்துவமாக எடுத்து சமைக்கிறாங்க.
தேவையான அளவு உப்புத்தூள். இதுதாங்க ப்ரொசீஜரு. இதே லெவலில் தான் போடணும். நம்மக்கிட்ட இடிக்கிறதுக்கு ஒரு காட்டு பகுதியில் இருக்கிற சின்ன உரலாக இருக்கிறதால உங்களுக்கு போதியமான அளவை மட்டும் செய்முறை காட்டுறோம். மற்றபடி நாங்கள் வந்து பெரிய பாத்திரத்தில் போட்டு ஃபுல்லாக உங்களுக்கு காட்டுறோம். நீங்கள் இந்த மாதிரி சம்பல் சாப்பிட்ணுன்னா ஃபஸ்ட்டு என்ன பண்ணுறீங்கன்னா வெங்காயம், பூண்டு, சில்லி ஃப்ளேக்ஸ், கொஞ்சம் தேங்காய் பூ, எலுமிச்சம்பழம், உப்பு, இது எல்லாத்தையுமே சேர்த்து நல்லா இடிச்சுக்கணும்.
எக்காரணத்தை கொண்டும் மிக்சியை பயன்படுத்தக்கூடாது. அந்த மாதிரி மிக்சியை பயன்படுத்திங்கன்னா நம்ம எப்படி தேங்காய் சட்னி எல்லாம் சாப்பிடுவோம், அந்த ஃபீல் நம்மளுக்கு கிடச்சிரும்.
எலுமிச்சை சாரம்
எலுமிச்சம்பழம் சார் எல்லாம் ஒன்றாவதா?
நல்ல மனம் கிடைக்குது.
நல்லா ஆப்பத்துக்கே சம்பல் வச்சு தான் சாப்பிட்றாங்க. முட்டை ஆப்பம் எல்லா ஆப்பத்துக்கும்.
இது எல்லாத்தையுமே நல்லா கலந்து இன்னொரு டைம் நம்ம இடித்தோம்னாலே சம்பல் தயார்.
அடுப்பெல்லாம் பயன்படுத்துகிறதே இல்லைங்களா?
சம்பலுக்கு வேண்டாங்க, நம்ம மிக்சியே பயன்படுத்தக்கூடாதுன்ற இது எதுக்குமே தேவையில்லை. இதெல்லாம் வந்து பாரம்பரிய முறைப்படி செய்யக்கூடியது. இந்த மாதிரி தான் செய்வாங்க. வீட்டில் வந்து இடித்து செய்வாங்க. அப்படிலாம் உரல் இருந்ததுன்னா உரலில் போட்டு செய்வாங்க. இந்த மாதிரி செஞ்சால் தான் நமக்கு அந்த பேஸ்ட்டாக நல்ல எல்லா உரைப்பும் அதில் எல்லாத்துலையும் ஏறும். அந்த தேங்காவில் ஏறும். தேங்காயிலேருந்து ஒரு சாறு விடும். அந்த சாரோடு சாப்பிட்றது தான் இந்த பால் சம்பலோட வரலாறு. பிரெட்டு
இந்த இடத்துல எல்லா இடத்துலையுமே ப்ரெட்டு வந்து பயன்படுத்துகிறாங்க. ப்ரெட்டு, பன் இதை பயன்படுத்துகிறாங்க. அதுலேயும் ஸ்பெஷலாக பார்த்தோன்னீங்களேன், ப்ரெட்டுக்குள்ளே இந்த மாதிரி சம்பலை வச்சே கொடுக்குறாங்க.
காலையில் நீங்கள் இலங்கையில் எந்த ஒரு நகரத்தில் நீங்கள் தெருவோரம் நடந்தாலும் டீ கடையில் கூட விதவித விதமான காலைல சிற்றுண்டிக்கு பன்னு வச்சுருக்காங்க. உள்ள மசாலா பன்னு வச்சுக்கிறாங்க. பெரிய பெரிய பன்னுக்குள்ளே மசாலா இருக்குது. காலையில் ஒரு டீ வாங்கிக்கிறாங்க, ஒரு பன்னு வாங்கிக்கிறாங்க, ஒரு சம்பல் முடிஞ்சிடுச்சு.
பால் சம்பல் தயாருங்களா?
பால் சம்பல் தயார்ண்ணா. புஷ்பா சாதம் வெடிக்கிறாரு பார்த்தீங்களா, அந்த சாதத்துக்கே இந்த சம்பல் சும்மா அட்டகாசமாக இருக்க போகுது.
அதுவும் பால் பொன்னி இல்லை?
பால் பொன்னி
ஐயாவுக்கு பிடிச்ச சம்பல் தான் எல்லா இடத்துலையுமே கிடைக்குது.
என்ன சம்பல்?
கருவாட்டு சம்பல் இந்த மக்கள் ரொம்ப விருப்பமாக சாப்பிட்றாங்க. கறி கருவாடு, நெத்திலி கருவாடு, எங்கே போனாலும் அந்த சென்னாங்குண்ணி ஃப்ளேவர் பார்த்தீங்களா, அதெல்லாம் ரொம்ப லைக் பண்ணி சாப்பிட்றாங்க மக்கள்.
சூப்பர்.
நம்ம மாஸ்டர் தான் நம்ம கிட்ட சின்னதாக இருக்குது, அதனால் உரல் கம்மியாக இருக்கிறதால ஒரு ப்ராப்பரான செய்முறை இப்படி தான் பண்ணணும்னு செஞ்சு இந்த மாதிரி வண்ணத்தில் வரணும் தான் காட்டியிருக்கோம்.
இது என்ன ஒரு ஆளுக்கு தான் தயார் பண்ணியிருக்கீங்க?
நம்ம வீடியோ முடிக்கும் போது பாருங்கள், நாங்கள் கஷ்டப்பட்டுன்னு இடித்து நம்ம எல்லாரும் நம்ம நம்பி நண்பர்கள் வந்துக்கிறாங்க. எல்லோரும் சாப்பிட்ற அளவு அதிக அளவில் செஞ்சிடலாம்.
இவ்வளோத்தையும் இடிக்கணுங்களா?
அடுத்தது பச்சை மிளகாயா, இது வந்து எல்லாருக்கும் ஐயா. அதே மாதிரி வெங்காயம்,
நல்ல எலுமிச்சை சாறு, புளிப்பு காரம்லாம் சும்மா அட்டகாசமாக இருக்க போகுது.
உப்பு போட்டுக்கிறேன்.
இவ்வளோ சம்பளம் இப்போ இடிக்கிறோம் இல்லையா?
கண்டிப்பாக இடிச்சு எடுத்தால் தான் நம்ம நண்பர்களுக்கும் கொடுக்க முடியும், நம்மளும் சுவைக்க முடியும்.
என் தம்பி உங்ககிட்ட கொடுத்துட்டு போயிட்டானா?
வந்துட்டிங்களா? தம்பி வந்து கரெக்டாக வீடியோ எடுக்கும் போது இடிச்சாருங்க. அதுக்கப்புறம் நீங்கள் இடிங்க, எனக்கு முக்கியமான வேலை இருக்குன்னு சொல்லி போயிருக்காரு, வந்துடுவார்.
ஆ தம்பி நல்லா இடிக்கிறீங்கப்பா. இங்கே இடிங்கன்னா நீங்கள் இடிச்சுட்டு நிற்கிறீங்க.
இல்லை, அவர் இடிக்கிறேன்னு அவர் கட்டுற ஈரமான மனசு அவரே இடிக்கிறேன்னா.
தம்பிக்கு அடுத்த ஒரு இடி எப்படி காட்டுறதுன்னு சொல்லி கொடுத்துட்டு இருக்கேன்.
விறகுக்குள்ளே அடுப்பு வைப்பாங்க, விறகுலேயே அடுப்பு வச்சிருக்கீங்க. ஆமாண்ணே, அப்போ தான் கத்த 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 கத்தன்னு கொதிக்குதுண்ணே.
ஒரு சைடு நம்ம பால் ரொட்டிக்கு மாவு நல்லா ஊறிட்டு இருக்கு மசாலாவோட. இன்னொரு சைடில் பார்த்தோன்னா பால் சம்பல் சும்மா சூப்பராக இடித்து ரெடியாகி தரமாக வந்துடுச்சு. இப்போ அடுத்தது பார்த்தீங்கன்னா நம்ம மீன் சம்பல் பண்ண போகிறோம். இப்போ அயலை மீனை ஓப்பன் பண்ண போகிறோங்க. இது ஒரு டேஞ்சரான விஷயம், இது கையை கையை அறுத்துரும்.
எடுத்துக்கோங்க.
இதை வந்து பதப்படுத்திய தண்ணிங்க. இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும் என்னென்ன இருக்குன்னு.
தண்ணி
ஃபுல்லாகவே இங்கே பாருங்கள், உள்ளே ஃபுல்லாக மீன் இருக்கும்
அடியில் கையை பிடிக்கணுங்க.
பார்த்தீங்களா, இந்த மாதிரி இருக்குது. இப்போ நமக்கு இதோட மீனோட ஃப்ளெஷ், அதாவது மீனோட கறி மட்டும் தான் நமக்கு வேணும். இதில் வெறும் கறி மட்டும்தான் இருக்கும், மீனோட ஃபில்லேன்னு சொல்லக்கூடிய அந்த கறி மட்டும்தான் இருக்கும். இந்த தண்ணியை ஃபுல்லாக வடிகட்டிட்டு அந்த மீனை மட்டும்தான் எடுக்கணும். நீங்கள் தண்ணி எடுத்திங்கன்னா ரொம்ப பயங்கர புளிப்பாக இருக்கும், சாப்பிட்றதுக்கு சுத்தமாக பிடிக்காது. அதனால் மீனை மட்டும் எடுத்து மசாலா போடுறோம். அப்படியே மீனை கொட்டிக்கிறேங்க.
இல்லை, எவ்வளோ
ஆஹா ஆஹா ஆஹா, எதிர்பார்க்காத அளவில் அயில மீன் வந்திருக்குண்ணா.
குளிர்கிறது இருந்தாலும் பரவாயில்ல, ஒரு சமைக்காம விட மாட்டாங்க.
சமைக்க விட மாட்டோம்.
அதுவும் இன்றைக்கி சொல்லியாச்சு நேயர்களுக்கு, இன்றைக்கி ஒரு நான்வெஜ்ஜில் ஒரு சம்பல்னு. அதுவும் மீனில் எடுத்து நீ இருப்ப, நான் இருக்கணும்ல இங்கே.
நான் தான் இருக்கேன்ல.
இந்த இடத்துல பார்த்தோம்னா குளிர், வெயில், மழை இதெல்லாம் கலந்து தான் வந்திருக்கோம். அதுக்காக தான் நம்ம இந்த இடத்த நோக்கி நம்ம பயணம் பண்ணிட்டு இருக்கோம்.
இப்போ இந்த மீன் பார்த்துங்க, நல்லா பெரிய பெரிய கறியாக இருக்குது. அப்படியே கையிலே உடச்சிக்கலாம். இந்த மாதிரி உடச்சிக்கணும்.
முள் இருக்கையா? ஒன்று ஒன்று
அங்கங்கே கொஞ்சம் கொஞ்சம் முள் இருக்குது. அந்த மாதிரி கையில் மாட்டோமோ இந்த மாதிரிலாம் சின்ன முள்கள் இருந்தால் எடுத்து போட்டுடலாம். டியூனா வாங்கினீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு முள்ளே இருக்காது. அதான் வந்து சூர மீன் சொல்லுவாங்க. கேட்டாத என்ன தம்பி பண்ணுற?
ஆஃப் ஆயில் அடிக்கிறாரா?
ஆஃப் ஆயில் எப்படி தான் அடிப்பாங்க?
ஆஃப் பாயில டின்ல அடிப்பாங்களாம். கேட்டுங்க மக்களே.
மீனை நம்ம நல்லா உதுத்து வச்சுருக்கோம். அது கூட கருவேப்பிலையை பிச்சு சேர்க்குறோம்.
இதெல்லாம் வந்து வாசனை கொடுக்கும். நம்ம எக்ஸ்ட்ரா சுவைக்காக கருவேப்பிலாம் சேர்க்குறோம்.
இப்போ நம்ம மீனில் கருவேப்பிலை போட்டிருக்கோம். அதுக்கு காரத்துக்கு பச்சை மிளகாய், வெங்காயம், இன்னும் சுவைக்கு சுவை கூட்டுறதுக்காக பூண்டும் சேர்த்து பொண்ணா கலங்க போகிறோம்.
ஒன்றா சேர்த்து கலங்க போகிறாரு.
கலங்க போறாரா?
ஏன்னா இதை நான் செஞ்சு அவர் ஊட்ட போகிறேன். கண்டிப்பாக அவர் கலங்க தான் போகிறாரு இன்னைக்கு.
கலங்க போகிறாரு. அவர் மீன் சாட மாட்டார் இல்லையா?
எனக்காக பால் சம்பல் இருக்கு.
எனக்காக ஸ்ரீலங்கா மக்களே இருக்காங்கடா.
பச்சை மிளகாய் ஒரு 2 மிளகாய் சேர்த்துக்குங்க.
2 மிளகா.
3 பல் பூண்டை இந்த மாதிரி வெட்டி சேர்த்துக்குங்க.
இந்த கருவேப்பிலை பூண்டெல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபாரினர்ஸ் வந்து கேட்க மாட்டாங்க. ஃபாரினர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் வெங்காயம், பச்சை மிளகா, அந்த மீனோட சாரோட புளிப்போடே சாப்பிட்ருவாங்க. நம்ம மக்களுக்கு ஒரு எக்ஸ்ட்ரா சுவைக்காக கருவேப்பிலை பூண்டெல்லாம் சேர்த்து கொடுக்குறோம்.
இதெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா தக்காளி சேர்க்கலாம், புளிப்புத்தன்மை சேர்க்கலாம்னு சொல்லியிருக்காங்க. நிறைய பேர் சேர்க்குறாங்கன்னு கேள்விப்பட்டேன். நீங்கள் என்ன சொல்கிறீங்க?
தக்காளி கண்டிப்பாக சேர்க்கலாங்க. தக்காளி தோல் இருக்குது பார்த்தீங்கன்னா, உள்ளே இருக்கிற விதையும் பழமையும் எடுத்துகிட்டு தோல் மட்டும் சேர்க்கலாம். ஏன்னா அதோட சேர்த்தனா இன்னும் கொஞ்சம் புளிப்பு அதிகமாகிடும். ஏன்னா இந்த மீனே வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி டின்னில் வரக்கூடிய மீன் தான். அதனால் இதிலே நல்ல புளிப்பு இருக்கும்.
உங்களுக்கு வேணால் தக்காளி சேர்த்துங்க. நாங்கள் இந்த நேரத்தில் வெங்காயத்தை சேர்த்துக்க போகிறோம்.
தக்காளி சேர்த்துக்கலாம், ரேட்டு எல்லா இடத்துலையும் கிடைக்கும். இந்த டின் மீன் கிடைக்காதுங்க இல்லையா?
அப்படி கிடைக்கலனாலும் நீங்கள் போயிட்டு கடையில் மீன் வாங்குங்க. வாங்கிட்டு நல்லா சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி நல்லா அவிச்சு எடுத்துங்க.
மீன் புட்டு செய்வோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி அவிச்சு எடுத்துட்டு இதே மாதிரி நீங்கள் செய்யுங்க. செய்யும் போது லேசாக எலுமிச்சை பழம் மட்டும் நீங்கள் சேர்த்துக்கோங்க. அப்போ உங்களுக்கு அந்த புளிப்பும் சுவையும் சூப்பராக கிடைக்கும்.
கண்டிப்பாக முள்ளை எடுத்துருங்க. இந்த மாதிரி அவிச்சு எடுக்கும்போது முள்ளை எடுத்துட்டு நல்லா இந்த மாதிரி உதிர்த்தா உங்களுக்கு புட்டு மாதிரி சூப்பராக கிடைக்கும்.
உங்களுக்கு எந்த மீனில் பிடிக்குதோ அந்த மீனில் செய்யலாம். பார்க்கும்போதே ஒரு அட்ராக்ஷனாக இருக்கு ஐயா.
வாய் ஊறுதா?
வாய் ஊறுதா? நான் ஊறுறேன் நானா?
நீ ஊர்ல
நாவு நாவு
நாவு.
நாவு.
நாவடக்கம் தேவைன்னு சொல்லுவாங்க தெரியுமா?
ஓ ஓ புரியுது புரியுது.
நேற்று வரும்போது தம்பிக்காக தான் ஒரு திருக்குறள் சொல்லிகிட்டே வந்தேன். தம்பி கூட ஒரு முக்கியமான ஃப்ரெண்ட்ஸுங்கெல்லாம் இருந்தாங்க. அப்போ சொன்னேன், யாக்காவாராயினும் நாக்காக்க காவாக்கால் சோகாப்பர் சொல்லி இழுக்கப்பட்டு.
ம்
தம்பி உன்னுடைய ஐம்புலனுங்கள அப்படி கிடையாது, உன்னுடைய ஐம்புலங்களை
சொல்லி இழுக்க சொல்றாரு, சொல்லாம இருக்காத, சொல்லிட்டு இருன்றாரு.
அடக்கி வைன்றார்.
எது நீ அடக்குனாலும் அடக்கலானாலும் உன்னுடைய நாக்கை மட்டும் நீ அடக்கி ஆழ்ந்தினா உனக்கு எல்லா இடத்துலையும் மதிப்பு கூடும்.
இலசகளுக்கு சொன்னா அது கேட்காது, பழசகளை திரும்பி அது பார்க்காது பார்க்காது.
என்ன சார் இரவு சாப்பாடு தயார் பண்ணுறீங்களா?
ஆமாங்கண்ணா, மீன் சம்பல் தயார், பால் சம்பல் தயார், பால் ரொட்டிக்கு மாவும் தயார்.
ம்
ஆரம்பிக்கலாமா?
மாவு எந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்குன்ட்டு. நீங்கள் இந்த பால் ரொட்டிக்கு மட்டும் கிடையாதுங்க, நீங்கள் வீட்டில் எந்த மாதிரி ரொட்டி செஞ்சாலும் மாவை ஊற வச்சு திரும்ப ஒரு டைமு நல்லா பிணைஞ்சு எடுத்துக்கோங்க.
பண்ருட்டி செஞ்சாலும் அப்படித்தானா?
மாவு தயாராக இருக்குது. நம்ம சப்பாத்தி போடுவோம் பார்த்தீங்களா, அந்த சைஸுக்கு ஒரு மாவு எடுத்து நல்லா உருண்டை பிடிச்சிக்கிறோம்.
முன்னாடி பின்னாடி
பின்னடி பின்னடி.
இந்த மாதிரி பண்ணிக்கணையா.
இது வரைக்கும் வாயால் உருட்டிட்டு இருந்தாரு, இப்போ கையால் உருட்ட ஆரம்பிச்சிட்டாருடா.
செய்முறை எப்படியோ அதுபடி செஞ்சுதாங்க ஆகணும். இப்படியே நம்ம மாவு இல்லாமல் உருட்டுனா ஒட்டிக்கும், வராது, ரெண்டு சைடு திருப்ப முடியாது. அது இல்லாமல் நம்ம கிட்ட வந்து உருட்டு கட்டையும் இல்லை, ரோலிங் பின்னும் எதுவுமே இல்லை, காட்டுக்குள்ளே இருக்கிறோம். ஸோ இதை எப்படி ரெடி பண்ணணும்னு பாருங்கள்.
எதுவுமே இல்லாத வந்திருக்கு நீ எல்லாம் மாஸ்டரா.
வாயால் வடை சுடுவாங்க, ஆனால் கையாலே வடை சுடுறீங்க. இப்போ கையாலே பால் ரொட்டி போடுறீங்க.
ரொட்டி, பால் ரொட்டி.
அதேதாங்க ஐயா, வல்லவனுக்கு புல்லும் ஆயுதுன்னு பெரியவங்க சும்மாவா சொன்னாங்க? உண்மையால தான் சொல்லியிருக்காங்க.
ரொம்ப பெருசாகவும் வரக்கூடாது, ஒரு அடை சைஸில் சின்னதாக இருந்தால் போதும்.
திருப்பி போடுங்க.
போடும் போதும். நல்லெண்ணெயை பயன்படுத்தி தான் நம்ம இன்றைக்கி செய்ய போகிறோம். பால் ரொட்டி ரெடி ஆகிடுச்சுங்க. இப்போ சூப்பராக கல்லில் போட்டு நம்ம ரொட்டி ரெடி. அப்படியே எடுத்துக்கிறோம்.
இந்த அளவுக்கு இருந்தால் போதுங்களா?
இந்த அளவு இருந்தால் போதுங்க.
அடுத்து போடுங்க.
அடுத்தது போட்டுக்கிறோங்க. நம்மளுடைய பால் ரொட்டி, நம்மளுடைய பால் சம்பல், நம்மளுடைய மீன் சம்பல் சும்மா இலங்கையோட பாரம்பரிய முறைப்படியே செஞ்சுருக்கோம். இன்னும் எக்ஸ்ட்ரா சுவைக்கு ஒரு சில பொருட்களும் சேர்த்துருக்கோம். இதே மாதிரி செஞ்சு பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு அட்டகாசமான ஒரு இலங்கை பாரம்பரியமான ஒரு உணவு உங்களுக்கு கிடைக்கும். எது கூட வச்சு வேணாலும் சாப்பிட்ற அளவு இந்த சம்பல்லாம் சூப்பராக இருக்கும்.
இப்போ முதல்ல நம்ம சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுவோம். ரெண்டாவது இலங்கையில் அந்த நண்பர்கள் நம்ம இந்த இடத்த கூட்டிகிட்டு வந்தாங்க இல்லையா, அவங்களுக்கும் கொடுத்து எப்படி இருக்குன்னு சொல்லி கேட்க போகிறோம்.
ருசிக்க நாங்க தயாரா இருக்கோம், ரசிக்க நீங்க தயாரா இருக்கீங்களா?
இல்லை, அவங்க நம்ம சமைக்கும் போதே அவங்க பார்த்துருப்பாங்க எவ்வளோ ஒரு டெம்டிங்கான ஈஸியான உணவெல்லாம் செஞ்சுருக்கோம்னு சொல்லிட்டு. இதை நம்ம சாப்பிட்டே பார்த்துடலாம். நான் ஏன்னா இந்த கிளைமேட்டுக்கு இந்த மாதிரி சூடான நம்மளுடைய தேங்காய் பால் ரொட்டியும் சம்பலும் சாப்பிட்டு பார்த்தா தான் இந்த சொர்க்கமே நம்மளுக்கு கிடைச்ச மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும். சாப்பிட்லாங்க ஐயா.
பால் ரொட்டியா பன்ருட்டிக்கார எடுத்து சுவைக்க போறோம். முத முத
எடுங்க, பிரிச்சுக்கலாம்.
பிரிச்சுக்கலான் இருக்குல்ல, வாய்ப்பே இல்லைங்க ஐயா. ஏன்னா அது மாவே அவ்வளோ டேஸ்ட் இருந்துச்சு, நல்லா சாஃப்டாக இருக்குது.
எவ்வளோ சாஃப்டாக அப்படியே வெளியே வருது.
சூப்பர்ப்பா சூப்பர்ப்பா, மஜா மஜா, வேற லெவல். பால் ரொட்டியை ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சு அதில் வெங்காயம் கருவேப்பிலை எல்லாம் போட்டு சேர்த்து மணமாகவும் இருக்குது, நல்ல சுவையாகவும் இருக்குது தனியாக சாப்பிடும் போது.
இந்த பால் ரொட்டி சாப்பிடும் போது நம்மளுக்கு இடையில இடையில வாயில் தட்டுப்படுற வெங்காயமாக இருக்கட்டும், காரத்துக்கு சிறு பச்சை மிளகாவாக இருக்கட்டும், இந்த தேங்காய் பாலுடைய மணமாக இருக்கட்டும், எல்லாமே சும்மா சூப்பராக இருக்குது இந்த தேங்காய் பால் ரொட்டி.
இதுக்கு பால் ரொட்டின்னு பேர் வந்த காரணம் தெரிஞ்சிருக்கும். ஏன்னா தேங்காவை நம்ம ரெண்டு விதமாக பயன்படுத்திருக்கோம். ஒன்று தேங்காய் பால், ஒரே பால் எடுத்து நம்ம சேர்த்துருக்கோம். இன்னொன்று விதமாக பார்த்தீங்கன்னா தேங்காய் பூ சேர்த்துருக்கோம். அந்த தேங்காவோட மனம் முழுசாக இதில் இருக்குது. அந்த சுவையோடு அனுபவிச்சு சாப்பிட்றதுக்கு அந்த சிறு காரம், அந்த பச்சை மிளகா, அந்த வெங்காயம் அங்கங்கே நறுக்கு நறுக்குன்னு மாட்டுறது அவ்வளோ சாஃப்டாக இருக்குது, சூப்பராக இருக்குது.
ஓ, அருமையான பால் ரொட்டின்னு நல்லா டேஸ்ட்டாக இருக்குது, நல்லா சுவையாக இருக்குது. அந்த வெங்காயம் தட்டுப்படுறது, ஒரு ஒரு கடியில் அந்த பச்சை மிளகாய் வெங்காயம் தட்டுப்படுறது நல்லா தெரியுதுன்னா இந்த சுவை வந்து சொல்ல தேவையே இல்லை. இலங்கை மக்களோட நம்பர் 1 டிஷ் இதுதான்.
தேங்காவில் தான் கொழுப்புத்தன்மை கிடையாது, நல்ல ஃபேட்டு மட்டும் தான் இருக்கே தவிர கெட்ட கொழுப்பு கிடையவே கிடையாது. அப்படியே பாரம்பரியமாக சொல்லின்னு வந்ததால் அது இருக்குது. உண்மையாக படித்து பார்த்தீங்கன்னா தேங்காய் உடம்புக்கு அவ்வளவும் நல்லது.
இப்போ படித்தவங்க தப்பாக படிச்சிருக்காங்க.
நம்ம சமையல்லே சொல்லியிருப்போம், தேங்காயை வந்து நம்ம அதிகமாக பயன்படுத்துகிறோம். நம்ம வயிற்றில் உள்ள புண்கள் வந்து சரியாக்கக்கூடிய தன்மை இந்த தேங்காய்க்கு இருக்குது.
ஆகட்டும்.
தேங்காய் பால் ரொட்டி அட்டகாசம். அடுத்து சம்பளோட சுவைப்போமா?
அடிச்சுட்டாப்ல.
சம்பல் வச்சுட்டார் ஆல்ரெடி.
ஃபஸ்ட்டு மீனுங்களா?
ஆமாங்க,
மீன் சம்பல்லேருந்து ஆரம்பிக்கிறீங்களா?
ஆமாங்க. இங்கே பச்சை மிளகா, பூண்டு, வெங்காயம் எல்லாத்தையும் சேர்த்து அடிப்பொலி டேஸ்ட்னா. ஒரு கேரளாக்குள்ளே போயிட்டு வந்த ஃபீல் இருக்கு. ஏன்னா ஐலானாலே கேரளா தான். ஐல மண்டை மாப்பிள்ளைக்கு கொண்டை.
இப்படி வைக்கணும் தம்பி. அந்த வெங்காயம் பச்சையாக, அந்த மீன் மட்டும்தான் பதப்படுத்திய மீன்.
அதிகமாக இருக்கணும்.
மீன் சம்பல் வச்சு வெளுக்கிறீங்களா?
நம்ம சம்பளுக்கு வருவோம் மக்களே. அவங்க என்னத்தை வச்சு சாப்பிட்றாங்க?
என்ன கை அங்கேருந்து இங்கே வருது?
சம்பல் வேணுமா?
ஆமாங்க ஐயா, பையங்க நிறையா அவ்வளோ
மூணு பேரும் சண்டை போடாமல் சாப்பிட்டேங்க.
3 பேர் சண்டை போடாமல் சாப்பிட்றதா இன்னும் சாப்பிடணும்ல.
ஆமாம், நீங்கள் மீன் சம்பல் சாப்பிட்டீங்கல்ல? அப்படியே ஷவர்மா மாதிரி மடிச்சிடுறீங்களா?
இந்த சம்பலோட அந்த பால் ரொட்டி சாப்பிடும் போது கிடைக்குது பாருங்க ஒரு சுகம். அது எப்படி இருக்குன்னா, ஒவ்வொரு வாய்க்கும் சிறு காரம், சிறு புளிப்பு, இந்த தேங்காயோடைய மணம், இதோட மணம் எல்லாம் சேர்த்து சாப்பிடும் போது உணவுல இது சொர்க்கம்.
தேங்காய் பால் சம்பல் சும்மா பக்காவாக இருக்குது, தரமாகவும் இருக்குது. இந்த இடத்துல இந்த மாதிரி ஒரு சமையல்லாம் சாப்பிட்றதுக்கு கொடுத்து வச்சிருக்கணும்.
நம்ம இலங்கை நுவரெலியா நண்பர்கள் இவங்க தான் இந்த இடத்த நம்மளுக்கு கூட்டு வந்து காட்டினாங்க. அருமையான இடம். இப்போ நம்ம சாப்பிட்டு பார்த்துருப்பீங்க. இப்போ நம்ம நண்பர்கள் சாப்பிட போகிறாங்க. அவங்களுடைய பாரம்பரியமான உணவை அவங்களுக்கே கொடுக்க போகிறோம். சாப்பிட்டுட்டு அவங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் இப்போ நம்மகிட்ட ஷேர் பண்ணுவாங்க. பால் ரொட்டி, பால் சம்பல், அதோட சேர்த்து உங்களுக்கு இன்னைக்கு ஒரு மீன் சம்பல். எப்படி இருக்கு?
நல்ல ருசி.
நல்ல ருசியா?
உண்மைக்கு இந்த ரொட்டி வந்து ரொம்ப வித்தியாசமாக இருக்குது. நாங்கள் செய்கிற சம்பளை விட நீங்கள் இன்னும் மேலதிகமாக நல்லா இதுக்கு சின்ன வெங்காயமெல்லாம் போட்டு நல்லா சுவையாக செஞ்சுருக்கீங்க. உண்மைக்கு இது ரெண்டையும் சேர்த்து சாப்பிடக்குள்ள ஒரு புது வித்தியாசமாக இருக்குது. Thanks.
Thank you. Thanks.
Brother, நீங்கள் வந்து ஹோட்டல் வச்சுருக்கீங்க, நிறைய சம்பல்லாம் செஞ்சுருப்பீங்க.
Yeah, we also eat many kind of sambal, but this one is special one.
Thank you.
Thank you, thank you, thank you so much.
Thank you for you.
நல்ல அழகான இடத்துல சமைச்சோம், ருசிச்சோம். அதுக்குள்ள மழை வந்துருச்சு. நீங்களும் நுவர்லியால கந்தேலைக்கு வந்தீங்கன்னா ஐயாவை பார்த்துங்க. அன்பான மனிதர், அழகா கூட்டிட்டு போயிட்டு சமைக்கிறதுக்கு இடம் காட்டி அருமையா உங்களை திருப்பி கூட்டிட்டு வருவார் ஐயா.
ஐயாவோட பேர் பார்த்தீங்கன்னா ரணா வக்கர். இந்த இடத்துல தான் போட் ஓட்டிட்டு இருக்காரு.
நம்ம katrathukaialavu ரசிகர்கள், தோழிகள், நண்பர்கள் எல்லாரும் பார்த்து ஸ்ரீலங்காவோட அழகை சமையலை என்ஜாய் பண்ணிருப்பாங்கன்னு நாங்கள் நம்புகிறோம். நீங்களும் இந்த மாதிரி சமைச்சு சாப்பிடணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா
எல்லாரும் ஸ்ரீலங்கா வர சொல்றியா?
கண்டிப்பாக ஸ்ரீலங்கா வாங்க, ஒரு தலைமுறையாவது என்ஜாய் பண்ணுங்க. நம்ம சேனல்ல அடிக்கடி விதவிதமான லொக்கேஷனும்
செலவு ஃபுல்லா தம்பி பார்த்துப்பாரு.
விதவிதமான லொக்கேஷனும் விருப்பமான அழகான காற்றுகளும் அருமையான ஊற்றுகளும் பார்க்கணும்னா எங்க katrathukaialavu சேனலை லைக் பண்ணுங்க,
ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க,
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறந்துடாம பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க.
Facebookல பேஜ் இருக்கு, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.
இன்ஸ்டாகிராம்லயும் பேஜ் இருக்கு, பேஜ் நேம் katrathukaialavu Pandi, follow பண்ணுங்க, ஷேர், லைக், ஃபாலோ.